எப்போதும் நினைக்கின்றேன், பங்கு சந்தையில் சிக்னல்கள் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டதா? யாரும் சொல்கிறார் வாங்கு, யாரும் சொல்கிறார் விற்கவும், மற்றும் இறுதியில் பத்திரிகை பக்கவாட்டில் நடக்கிறது. ஆனால் ANT உங்களுக்கு தெளிவாக காட்டுகிறது: வாங்கு, விற்கவும் அல்லது பக்கவாட்டில். வரவேற்பு மீண்டும் டோஸ்டோன். இன்றைய எபிசோடில் நாங்கள் பார்க்கப் போகிறோம் ANT பங்கு சந்தைகளில் எப்படி வேலை செய்கிறது என்பதை. நாங்கள் மூன்று விஷயங்களை கற்றுக்கொள்வோம்: போக்குவரத்து பிடிப்பது, புல்லிஷ் பியரிஷ், பக்கவாட்ட சந்தைகளை அடையாளம் காண்பது மற்றும் ஆம், இந்த எபிசோடு மியூச்சுவல் ஃபண்ட் அண்ணாவுக்கு கூட. அவர் ஒவ்வொரு தள்ளுதலிலும் சொல்வது, பேட்டா SIP செய்து தொடருங்கள். பங்குகளில் போக்கு பிடித்தல் மிகவும் முக்கியம். இங்கே பார்க்கவும் பேடிஎம்மின் சார்ட். 18 அன்று உள்ளீட்டு சிக்னலை வழங்கியது மற்றும் 19 அன்று அனைத்து இலக்குகளையும் அடைந்தது. 56 புள்ளிகள் நேரடி லாபம் காட்டுகிறது. இதைத்தான் போக்கு பிடித்தல் என்று கூறுகிறார்கள். AI ANT ஒருமடி சரியாக செய்கிறது மற்றும் ஸ்டாப் லாஸ் கூட ஹிட் ஆகவில்லை. என்ன டோன் மற்றும் போக்கு பிடித்தல் இத்தனை கடினமா? இது இன்ஃபோசிஸின் சார்ட். சந்தை பக்கவாட்டில் உள்ளது, சிக்னல் நுழைவு ஏற்பட்டுள்ளது. ஆனால் இப்போது AIANT மற்றும் சந்தை பக்கவாட்டு சிக்னல் தருகிறது. அதனால் பக்கவாட்டுச் சந்தைகளில் மிகப்பெரிய பிரச்சனை அது. பங்கு ஒரே வரம்பில் மேலே கீழே நகர்கிறது. அல்லது இலக்கு அடைவது அல்லது ஸ்டாப் லாஸ். சலிப்புடன் இரு நண்பா. சிறிய சுருக்கம். பங்குகளில் ANT போக்கு வாங்குதலுடன் பிடிக்கிறது. பக்கவாட்டம் ஷைட்ஸ் காத்திருக்கவும் கவனிக்கவும் பகுதி. பொறுமை என்பது லாப பாதுகாப்பு. கற்றலாளர்களுக்கான மினி பணி. இன்றொரு பங்கு வரைபடத்தை திறக்கவும். ஐஏ ஏண்டியின் வாங்கும் பக்கவாட்டம் சிக்னல்கள் பார்க்கவும் மற்றும் எது அதிக நம்பகமாக தெரிகிறது என்பதை குறிப்பிட்டுக் கொள்ளவும்.